தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன், தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன்.
தழ குதக்கத்தை தக்கத திகிண்ணதோ தத்த தீத்ததம் தக தீத்ததாம் தத்த தீத்ததம் தத்தி தக தித்ததோ ததி தஜம் தத்தித்ததோ ததி தத்தித்ததோ ததி தத்தித்ததோ ததி.
தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன்.
எங்களுடைய பத்மஸ்ரீ இந்தியாவின் உயரிய விருது பெற்றவர் எங்களுடைய யானை மேடம் சாஸ்வதம். என்ன சன்குடி ஒரு இப்படி ஒரு இன்ஸ்டிடியூட் ஃபார்ம் பண்ணு சொல்லுவார். அதுக்கு சைத்தியம் என்று பேர் வைக்கணும்னு சொல்லுவார். என்ன நாட்டிய கலைஞர்களை ஊக்குவிக்கிறதுக்கு போதிய அளவு என்கரேஜ்மெண்ட்.
இப்பொழுது திரு கலாநிதி ஜனார்தனன் ஐயா அவர்களை கௌரவப்படுத்த நமது சாஸ்வதத்தின் நிறுவனர் டாக்டர் ஜெயந்தி யோகராஜா அவர்கள்.
Dance is not an art by itself.
Satgunaraja ஐயா அவர்களுக்கு கௌரவப்படுத்தப்படுகிறார். தொடர்ந்து.
சந்தோஷம். அது மாதிரி இல்லை, அது to make teachers' teaching fruitful, that you have done it. May God bless you. May God te- uh, teacher bless you. Excellent. You did all your sanchari in the Tamil was superb.
ஒரு புறம் புறமகள் பொருநகை புரியவும் மறுபுறம் தெய்வயானை தன்னை மகிழ வரும் அழகினை காணவே இருவிழி மலர்ந்திருந்து விரும்பும் முரளியும் அழைத்திட ஆடும் மயில் மேல் வருவார். அழகன் முருகன் அவனை நாடும் அடியார் அழைத்தார் மலையில் இருந்து மகிழ்ந்து இறங்கியாடும் மயில் மேல் வருவார். ஆடும் மயில் மேல் வருவார். அழகன் முருகன் குமரன். தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன், தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன்.
தள குதகதி தகதி திகிண்ணதோ தத்த தீத்ததன் தக தீத்ததாம் தத்த தீத்ததன் தத்தி தக தீத்ததன் தத்தி தீத்ததன் தத்தி தீத்ததன் தத்தி தத்தி ததோ ததி தஜம் தத்தி ததோ ததி தத்தி ததோ ததி தத்தி ததோ ததி.
தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். பிரமனை சிறையினில் அடைத்து தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். பிரமனை சிறையினில் அடைத்து தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். வீரமனை சிறையினில் அடைத்து தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். வீரமணி சிறையினில் அடைத்து தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். வீரமணி சிறையினில் அடைத்து தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். வீரமணி சிறையினில் அடைத்து தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். வீரமணி சிறையில் அடைத்து தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். வீரமணி சிறையில் அடைத்து தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். தந்தைக்கு மந்திரத்தை சொன்னதிரத்தை சொன்னவன். வீரமணி சிறையினில் அடைத்து தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். வீரமணி சிறை மந்திரத்தை சொன்னவன். வீரமணி சிறையில் அடைத்து மாக ச க க ம ப மணி ப க ம ப நி மாக ச க க ம ப மணி ப க ம ப நி. தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். வீரமணி சிறையில் அடைத்து தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். வீரமணி சிறையினில் அடைத்து மாதின் மனம் கவர்ந்த மருகன் மறை போற்றும் மாதின் மனம் கவர்ந்த மருகன் மறை போற்றும் மாதின் மனம் கவர்ந்த மருகன் மறை போற்றும் தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். வீரமணி சிறையில் அடைத்து தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். வீரமணி சிறையினில் அடை மாமக சகம மாக சகம ப மாப கம பாப மாப கம பனி மாபனி வனி ச மாக சகனி ச மாக தனி பனி கசனி ப கம பதந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். வீரமணி சிறையினில் அடை தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். வீரமணி சிறையினில் அடை மாறநழகுடன் மாமதி முகமும் மாலை மணமோடும் மார்பில் திகழவே மாபெரும் வடையை மாருதமடைந்து மாதன நினைந்து வதம் செய்த வேலன். மாறநழகுடன் மாமதி முகமும் மாலை மணமோடும் மார்பில் திகழவே மாபெரும் படையை மாருதமடைந்து மாசென நினைந்து வதம் செய்த வேலன் தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். வீரமணி சிறையினில் அடைத்து தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். வீரமணி சிறையினில் நீ மபமகமணி மாபனித நீ தக சனித நீ மபனி சக நீ மணி தக நீ தக நீ தக நித சனி பமகம பனி தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். வீரமணி சிறையில் அடைத்து தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவன். நீடுலகில் நீராடி புகழ் நேரனில் நீ என மகிழ்ந்து நீ பணியாத்தினம் நீலவரமுடன் நீலமயினில் பரம் தர வரும் புகழ் நீடுலகில் பாடி புகழ் மேரணில் நீ என மகள் நீ பணியதில் நீல அறமுடன் நீலமயிலில் வரம் தர வரும் புகழ் தந்தைக்கு மந்திரத்தை சொல்லவும்.